கைஸ், kodaikanalல இன்னொரு ஃபேமஸான இடம்னா இந்த pasumai pallathakku, அதாவது Green Valleyன்னு சொல்லுவாங்க. ஒரு சூப்பரான இடங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஃபேமிலியோடு போகிறீங்க அப்படின்னா, அந்த சில்ட்ரன்ஸையும் அந்த லேடிஸோடு போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு கூப்பிட்டு போயிருங்க. எக்கச்சக்கமான கடை இருக்கும், லைனாக கடை தான். சாக்லேட்லேருந்து, டீ தூள்லேருந்து, கிளாஸ் கூலிங் கிளாஸ்லேருந்து, ட்ரெஸ்ஸஸ் வரைக்கும் எல்லாமே இங்கே இருக்கும். அவங்க போனாங்கன்னா இங்கேருந்து வரமாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே இருக்கும். ஜர்க்கின்லேருந்து கிளாஸ், அதாவது கூலிங் கிளாஸ் கடையே ஒரு 4-5 இருக்கும். இந்த குழந்தைங்களுக்கான நிறைய பொருள் இருக்குங்க இங்கே, எக்கச்சக்கமாக இருக்குங்க. வாங்குறதுக்கே நம்மளுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அதனால் ஃபேமிலியோடு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த pasumai pallathakku கணக்கில் சேர்த்துக்கோங்க. அம்புட்டு கடை இருக்கும், பார்க்குறதுக்கு எல்லாம் நிறைய பொருள் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ஓரளவுக்கு ஐஸ்கிரீம்ஸு, ஒரு சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க குரங்கு, எக்கச்சக்கமான குரங்கு அங்கே இருக்கும். நம்ம கையில் என்ன போனாலும் பிடிங்கிட்டு போயிடும், அந்த அளவு இருக்கும். ஆனால் அந்த வியூவை பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த kodaikanal லிஸ்ட்டில் இந்த pasumai pallathakku சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அதோடய வியூவை சொல்ல கண்டிப்பாக வார்த்தை இல்லை. அங்கே நின்று பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுக்கு எட்டின தூரம் மலை சும்மா சூப்பராக தெரியும். அதுவும் இந்த சரியான டைமிங்கில் போனீங்க அப்படின்னா பயங்கரமான மிஸ்டில் வியூ பார்க்கறதுக்கு செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். நான் போகும்போதெல்லாம் எனக்கு அல்டிமேட்டாக தான் இருந்துச்சு. இந்த வாட்டி நல்லா ஓப்பனாக இருந்துச்சுங்க. பாருங்கள் வீடியோவில் சூப்பராக தெரிஞ்சிச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே நான் என்ன சொல்கிறது, கொஞ்சம் நேரம் நின்று நான் மாட்டுன்னு பார்த்துட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு செம்ம அழகாக தெரிஞ்சிச்சு. ஆனால் நம்ம ஆளு குரங்கு தான் கொஞ்சம் எக்கச்சக்கமாக இருக்காங்க. பார்த்து கேமரா ஃபோன்லாம் வெளில விட்றீங்க அப்படின்னா புடிங்கிட்டு போயிட போகிறாங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துருங்க. பாருங்கள், என் பக்கத்துலேயே ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அதே மாதிரி தான் ஓரளவுக்கு நல்லா கேர்ஃபுல்லாக வீடியோ எடுங்க. என் ஃபோனு போயிருமான்ற பயத்துலேயே நான் எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள், ஓரளவுக்கு சரியான view point. சூப்பரான டைமிங்கில் போனீங்க, இந்த மழை டைமிங்கில் அப்படிலாம் போனீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே மிஸ்ட்டு கவர் ஆகி, நான் என்ன சொல்கிறது, நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, காலுக்கு கீழே மிஸ்ட்டு. அந்தளவுக்கு இல்லைனாலும் பார்க்குற வியூ ஃபுல்லாக மிஸ்ட்டாக செம்மையாக இருக்கும் இந்த இடத்தோட வியூ. அதாவது கோக்கஸ் வாக்கோட வியூ பார்த்துட்டு வந்திருப்பீங்க, அதே மாதிரி இதுவும் ஒரு அல்டிமேட்டான view point. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். kodaikanal போனீங்கன்னா இந்த இடத்த கண்டிப்பாக லிஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஃபேமிலி ட்ரிப்னால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கணும். ஏன்னா அவ்வளோ கடைகள் இருக்குது. நம்ம கடையை நான் ஆக்சுவலி இங்கேருந்து வரது ஒரு 100 மீட்டர் சம்திங் நம்ம நடந்து வருவோம். அந்த 100 மீட்டருக்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான கடை இருக்கும். அந்த கடையை பார்த்துட்டு வரதுக்குள்ளே நம்மளுக்கு இங்கே வரத்துக்கு ஒரு 1/2 an hour ஆகி போயிடும். அந்த மாதிரி கடை இருக்கும், செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.